குர்ஆனை இரவு தொழுகையில் கையில் வைத்து ஓதலாமா என்று கேட்டிருக்கிறாங்க. நீண்ட சூறா ஓதி தொழ விரும்புகிறோம். இரவு தொழுகையை நம்ம கட்டாயம் பள்ளியில தான் போய் தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. ஜமாத்தா தான் தொழ வேணுங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம ரமலான்லயோ அல்லது தனிப்பட்ட ரமலான் அல்லாத காலங்களையோ நீண்ட நேரம் ஓதி தொழ விரும்பினால் குர்ஆனை கையில் வைத்துக் கொண்டு ஓதுவதற்கு அனுமதி இருக்குதா என்று கேட்டிருக்கிறார்கள். இதை பொறுத்தளவு நாங்கள் நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு வாழ்க்கையில நம்ம ஆதாரம் தேட முடியாது. ஏன் தேட முடியாதுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை பார்த்து ஓதியது கிடையாது. அவங்களுக்கு எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் முடியாது. மனனத்தின் மூலமாகத்தான் ஓதி இருக்கிறார்கள். ஆனால் இது அல்லாத வேற ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹுடைய மகள் என்று நினைக்கிறேன். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் தங்களுடைய மனைவிமாருடைய முன்னைய கணவர்களுக்கு பிறந்த குழந்தை ஒரு தொழுகையின் போது தனது அந்த குழந்தையை தூக்கி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள். அந்த குழந்தையை தூக்கி கொண்டு தொழுபவர்கள் சுஜூதுக்கு போகிற போது புள்ளைய வச்சிருவாங்க. ருக்கு சுஜூதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து புள்ளைய தூக்கிக்குவாங்க என்றது ஹதீஸ்ல வருது. ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது காட்டியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையை வைத்துக் கொண்டு ஒருவர் நீண்ட நேரம் குர்ஆனை ஓதி தொழ விரும்பினால் குர்ஆனை கையில் வைத்துக் கொண்டு பார்த்து ஓதி தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. இதையும் விட சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டது என்று கேட்டால், சில பெரிய குர்ஆன் இருக்குது. முன்னால் ஒரு வாக்க மாதிரி குர்ஆனை வச்சுக்கொண்டு குர்ஆனை கையில வச்சுக்கொள்ளாம தக்பீரை ரெண்டு கையாலே கட்டிக்கொண்டு அந்த பேஜை மட்டும் பார்த்து ஓதி தொழக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமாக இருந்தால் அது இன்னும் எங்களுக்கு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை ஒன்றை கையில் வைத்து தொழுதிருக்கிறார்கள் என்ற ஹதீஸின் அடிப்படையில் இப்படி குர்ஆனை கையில் வைத்து தொழுவதற்கு ஓதுவதற்கான மார்க்கத்தில் ஒரு அனுமதி இருக்குன்னு நாம் சொல்லலாம்.